நமது Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில்
என்ன தான் வந்து கேர்ள்ஸ் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தால் கேர்ள்ஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் அதில் கொஞ்சம் ரீசனாக இருக்குது. அவங்க கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு, இப்போது நேரத்து சாரீ யாருமே யூஸ் பண்ணுறது, சுடிதாரும் யாருமே யூஸ் பண்ணுறது கிடையாது. ஜீன் போடுறேன், ஷார்ட் கட் போடுறேன், டூ பீசஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் கொஞ்சம் இதுவாக தான் இருக்காங்க. அதனால என்ன பண்ணால் பாய்ஸோட பார்வை இருக்க தான் செய்யும் அவங்கள. அது அவங்க இழுக்கிறதுனால தான். ஸோ இந்த பொண்ணை பார்த்தா இப்படி இருக்குமோ, மற்ற பொண்ணுங்களை பார்த்தாலும் அவங்களுக்கு அதே மாதிரி தான் சிம்டம்ஸ் தோணுது. ஸோ அதை கொஞ்சம் கேர்ள்ஸ் அவாய்ட் பண்ணாங்கன்னா பாய்ஸ் கொஞ்சம் இதுவாக இருப்பாங்க. பாய்ஸும் கொஞ்சம் தப்பு பண்ண தான் செய்கிறாங்க. ட்ரிங்க்ஸால், ட்ரக்ஸால் நிறையா தப்பு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சின்ன பசங்களை இருந்தே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போது ஸ்கூல் போகிற ஏஜில் இருக்க பசங்களே இப்படி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தப்பான வீடியோஸ் பார்க்குறாங்க, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் பார்க்குறாங்க. ஸோ கவர்மெண்ட் கொஞ்சம் இதை தடை செஞ்சாங்க, ட்ரக்ஸ் எல்லாம் கொஞ்சம் மூடினாங்க, டாஸ்மாக்கெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாங்க அப்படின்னா கேர்ள்ஸ் கொஞ்சம் சேஃபாக இருப்பாங்க.
இந்த பாலியல் வன்கொடுமைகள் நடக்கிறது வந்து நிறைய போதைப் பொருட்களால், நிறைய வந்து மது, அப்புறம் வந்து நிறைய போதைப் பொருட்கள்னால் வந்து நான் உலகமே கெட்டு போயிட்டிருக்கு. அதில் வந்து சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே அந்த போதைப் பொருட்களுக்கு ரொம்ப அடிக்ட் ஆகிட்டே இருக்காங்க. அதெல்லாம் தவிர்த்துக்கலாம். அப்புறம் வந்து நிறைய கேர்ள்ஸு வந்து நிறைய ஷார்ட் ட்ரெஸ்ஸு அதெல்லாம் போடுறதுனாலையும் சில டைம்ஸ் வந்து அந்த பாய்ஸுக்கு கவர்ச்சியாக இல்லாமல் இருக்கலாம். அப்புறமேட்டுக்கா வந்து நிறைய ஸ்கூல் வாசல்லேருந்து, ஸ்கூல் பசங்கள்லேருந்து எல்லாருமே நிறைய பேர் வந்து நிறைய அந்த போதை ஐட்டம் வந்து நிறைய பயன்படுத்திகிட்ருக்காங்க. அதெல்லாம் தவிர்த்து உமனுக்கு வந்து இந்த சொசைட்டியில் எந்த பாதுகாப்பும் இல்லாத மாதிரி இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து நம்ம வழிபாடாக எதனா ஒரு முயற்சி செஞ்சால் நல்லாயிருக்கும். மொபைல் ஃபோன்ஸால் நிறைய பேர் நிறைய கெட்டு போகிறாங்க. நிறைய வீடியோஸ், நிறைய எதேதோ வந்து இப்போது நிறைய ஃபோன்ஸ்னால் வந்து அதெல்லாம் பார்த்து கெட்டு போகிறது தான். நிறைய பேர் சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருமே கெட்டு போகிறாங்க. அதெல்லாம் தவிர்த்துக்கலான்னு இருக்கேன்.
வணக்கங்க. நான் நன்னிலத்துலேருந்து செல்சரவணன் பேசுகிறேங்க. இன்றைக்கி பாலியல் வன்கொடுமைங்கிறது கட்டுக்கடங்காக போயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி பிள்ளைகளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல. ஏன்னா பயமாக இருக்குது. இன்றைக்கி மட்டுமல்ல, பஸ்ஸில் போக முடியல. இன்றைக்கி இதுக்கெல்லாம் காரணம் வந்து மூல காரணமே வந்து மது தான். மதுவை உடனடியாக வந்து கண்டிப்பாக வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து அரசாங்கம் செய்யணும். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி தலை தூக்கி நிற்கிறது வந்து கஞ்சா, அபீன், இந்த மாதிரி விஷயம்லாம் நிற்கிது. எங்கே பார்த்தாலும் போதை. இன்றைக்கி குடிக்காத ஆளே கிடையாது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இதை வந்து உடனடியாக வந்து அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னா வருங்காலங்களில் வந்து பொம்பளை பிள்ளைங்களே வாழ முடியாத மாதிரி இருக்குது. அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு வந்து அரசு கடுமையான நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை பண்ணுறவங்கள கடுமையான தண்டனை சட்டம் வந்து ஏற்றுனா தான் இது வந்து குறையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுக்கு மூல காரணம் வந்து மது தான். அந்த மதுவை வந்து உடனடியாக வந்து ஒழிக்கணும். அப்படி இல்லைன்னா இது தொடர்கதை ஆகிடும். வருங்காலங்களில் யாருமே வாழ முடியாதுங்கிறத கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்னிலத்துலேருந்து செந்தில்குமார் பேசுகிறேன். இங்கே பாலியல் வன்கொடுமை, இந்த மாதிரி கொலை கொள்ளை எல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் மது தான். மது ஆலையை வந்து ப்ரைவேட்டில் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அதையே கெடுதல்னு சொல்லிட்டு இருப்போம். இப்போ அரசே எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு கல்வியை விட முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. கேட்டால் வருமானங்கிறாங்க. அரசே நடத்திட்டு அரசு பள்ளிக்கூட பிள்ளைங்களெல்லாம் ஆர்ப்பாட்டம் நடத்த சொல்கிறாங்க. பேரணியாக வராங்க. மது விலக்கை பற்றி, மது விலக்குனால தான் நம்ம மக்கள் வந்து வீணாக போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாலியல் வன்முறைக்கு காரணமே மது தான், கஞ்சா அப்படின்னு. அதுவும் இந்த 3 ஆண்டு கால ஆட்சியில் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த மது.
இங்கே
மூளைக்கு மூளை இளைஞர்கள் மத்தியில் கல்வி பள்ளிக்கூடத்துலேயும் கல்லூரிகளிலும் மிகப்பெரிய போதைக்கு அடிமையாகிட்டு இருக்காங்க நிறைய மாணவர்கள். இந்த அரசு வந்து இதுக்கு ஒரு இது கூட கொடுக்கல, எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இதுக்கு வந்து ஆதரவாக இருக்கிற மாதிரி தெரியுது. இதுவே நடத்துகிற சாராய கடைகளை மூடாமல் எப்படி மக்கள் வந்து தெளிவு பிறக்கும், மக்களுக்கு நல்லது நடக்குமா?
பாலியல் வன்முறை தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இதை அரசாங்கம் இந்த பாலியல் வன்முறையிலே ஈடுபடக்கூடிய நபர்கள் மீது இன்னும் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இன்னைக்கு சிறார்களெல்லாம் கற்பழிக்கக்கூடிய சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், முன்பெல்லாம் பெண்கள் நடமாடுவது என்பது மிகவும் சிரமமாக இருந்தது. இந்த சுதந்திர நாட்டிலே பெண்கள் சுதந்திரமாக நடமாட வேணும் என்றால் அரசாங்கம் இரும்புகரம் கொண்டு பாலியல் வன்முறையை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். இதற்கு காரணமாக இருப்பது போதைப்பொருள். போதைப்பொருள், கஞ்சா மற்றும் குட்கா, மது, கள்ளச்சாராயம் போன்ற வியாபாரிகளை கைது செய்து அவர்களிலே தேசிய பாதுகாப்பு சட்டத்திலும் குண்டர் தடுப்பு சட்டத்திலும் கைது செய்ய வேண்டும். இன்றைக்கு மாயவரத்திலே கூட சாராயம் விற்றதை தடுத்து கேட்ட இரு சிறு பையன்களை சாராய வியாபாரிகள் கொலை செய்திருக்கிறார்கள். இப்படி மதுவை விற்பனை செய்யக்கூடியவர்கள் மீதும் பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடியவர்கள் மீதும் அரசாங்கம் இரும்புகரம் கொண்டு தயவுதாட்சணையின்றி எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். பொதுமக்களும் இங்கே வாழக்கூடிய எல்லோரும் பாதுகாப்பாக இருப்பதற்கு தமிழக அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழகத்தில் வந்து பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை சட்டத்தில் படி குற்றங்கள் அதிகமாகிட்டு இதை தடுக்கக்கூடிய நடைமுறைகள் அதிகமாக இருந்தும் கூட சட்டங்கள் வழிநடத்தியும் கூட சரியான முறையில் கட்டுப்படுத்த முடியல. ஏன்னா மது போதை, கஞ்சா போதை மற்றும் இணையதளங்களில் ஆபாச படங்கள் வெளியிடுதலும் ஒரு காரணமாக இருக்கிறது. குறிப்பாக பார்த்திங்கனாக்கா ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் இவங்கெல்லாம் கூட இந்த சிறு பிள்ளைகளை வந்து வன்கொடுமை சட்ட நடைமுறை நடவடிக்கை. இதே மாதிரி உள்ளவங்க மேலே கடுமையான நடவடிக்கை, பென்ஷன் கட் பண்ணுறது மற்றும் இதை கடுமையான நடவடிக்கை எடுத்தால் இது தாக்குதலிருந்து பெண்களை காப்பாற்றலாம். இந்த மாதிரி மது போதை இதெல்லாம் வந்து அரசாங்கம் தான் விநியோகத்தெல்லாம் அரசாங்கம் தான் கட்டுப்படுத்தணும். சாதாரண கடைகளில் கூட கஞ்சா பொருட்கள் கிடைக்கிது. அது இப்போ மாணவர்கள் வந்து சரளமாக உபயோகப்படுத்துகிறாங்க. வயசு வித்தியாசம் இல்லாமல் காலேஜ்லேருந்து பள்ளிகள்லேருந்து எல்லாத்துலேயும் ஈஸியாக கிடைக்கிறதுனால போதைப் பொருளாக உபயோகப்படுத்துகிறாங்க. அந்த போதை அடிக்கிற போது அந்த வெளியில் அவங்க போதை அடிக்கிறான்னு கூட தெரியறதில்ல. அதனால் அவங்க துணிச்சலாக அவங்க அதை பற்றி கவலைப்படாமல் வன்கொடுமையில் ஈடுபடுறாங்க. இதனால் பாதிக்கப்படுறது பெண்கள் தான். பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறது பெண்கள் கையில் தான் இருக்குது. பெண்கள் வந்து அதிகமாக இரவு நேரத்தில் பாதுகாப்பு இல்லாமல் போகக்கூடாது. ஏன்னா சூழ்நிலை சரியில்லாததுனால அரசாங்கம் வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்து போக்சோ சட்டத்தை அதிகப்படியாக உபயோகப்படுத்தி வன்கொடுமைகளுக்கு இந்த பாதுகாப்பை பெண்களுக்கு வழங்கி ஆகணும்.
பாலியல் வன்கொடுமை எதனால் நடக்கிறது தமிழ்நாட்டில்? சட்ட ஒழுங்கு சரியில்லாத காரணத்தினாலும், போதை ஆசாமிகள் மற்றும் கஞ்சா போதையினால சிறு சிறு குழந்தைகளை கூட அதை அடித்து விட்டு பாலியல் வன்முறைகள் ஆளாக்கப்படுகிறார்கள். முற்றிலுமாக இது போதையை நம்ம தமிழ்நாட்டில் தடுத்தால்தான் இந்த பாலியல் வன்முறை குறைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.